Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசிநாதன் ஜென்மத்திலே இருக்கார். ஒரு பக்கம் ஏழரை இது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிநாதன் ஜென்மத்தில் இருக்கிறது நல்லது. எந்த தைரியமான தைரியமாக எதிர்கொள்ளணும். தைரியம் ரொம்ப முக்கியம், செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். எதுனாலும் அது உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாகுது அந்த மாதத்தில். அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஐந்தாம் பாவத்தில் நல்ல ஒரு அமைப்புகள் உருவாகுது. சூரியன் வராரு 5க்கு, புதன், சுக்கிரன் அப்படின்னு முக்கிய கிரகங்கள் 4லேருந்து 5க்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த மாதத்தினுடைய முதல்ல சூரியன், புதன், சுக்கிரன், குரு அப்படின்னு 4 கிரகம் இருக்குது. நாலாம் பாவம் வலிமை ஆகணும் முதல்ல. அதுதான் வந்து வீடு, புதிய வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறது, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, அது மாதிரி மின் உபகரண பொருட்கள், வீட்டுக்கு உபகரண பொருட்களை வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒன்று. நாலாம் இடத்து அதிபதியுடைய இடம் அதே இடத்துல இருக்கிறதுனால தாயார் வழி அம்மா கிட்டேருந்து ஏதாவோ அல்லது அம்மா வழி சொந்தத்திலேருந்து ஏதோ ஒரு ஆதரவோ கும்பராசிக்காரங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வீடு வாங்குவதற்கு யோகம் உள்ளது, வாகனங்கள் வாங்குவதற்கும் யோகங்கள் உள்ளது. அப்புறம் வந்து ஐந்தாம் இடத்திலே ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 10ஆம் தேதி அவர் மாறுறார். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போகிறது அப்படிங்கிறது புத்திரஸ்தானாதிபதி அந்த இடத்துல போகக்கூடிய ஒரு அமைப்பு. புத்திர காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 4. இது ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது குழந்தை அதாவது ரொம்ப நாளாக குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, குழந்தை பிறக்காமல் இருக்குது, அப்படி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. அது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். அது மாதிரி பல நல்ல விஷயங்களை கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வழங்குகிறது.
இந்த ராசியில இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ ஸ்கூல் திறக்கிறாங்க, நல்லா படிப்பாங்களா அப்படின்னு?
கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாதமாக அமைகிறது. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால் படிக்கின்ற மாணவர்கள் படிப்பிலே நல்ல நாட்டத்துடன் முடிக்கக்கூடிய அமைப்புகளும் உள்ளது. அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், புதன் இந்த இடத்துல ஐந்தோட சேர்றதுனால அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு சில நபர்கள் அவங்களுக்கு வந்து ஒரு துறையில் படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ காமர்ஸ் படிச்சிருப்பாங்க, அல்லது வந்து சயின்ஸ் படிச்சிருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஆனால் பிகாம் சேரணும்னு ஆசைப்படுவாங்க. பயாலஜி படித்தது பயாலஜியாக இருக்கணும், ஆனால் பிகாம் சேரணும்னு ஆசைப்படுவாங்க. அல்லது சிஏ படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது மாதிரி வேறு ஒரு துறையிலேருந்து இன்னொரு துறைக்கு பாதியில் மாறணும்னு ஆசைப்படுவாங்க. இதுமாரி மாற முடியுமா அப்படின்னா இந்த மாதத்தில் மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது மாதிரி நிறையா இருக்கலாம். ஏன்னா அந்த புதன் வந்து இரட்டையான ஒரு கிரகம், இரட்டையான ராசியிலே ஆட்சி பலம் பெறுகிறதுனால ஒரு துறை ரீதியான மாற்றங்கள் அவங்களுக்கு வருவதற்கு படிப்பிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அது மாதிரி அந்த துறையிலே அவங்க போய் அதில் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு உள்ளது.
கும்பராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தா அவங்களுக்கு அமையுமா இந்த மாதம்?
திருமணம் சார்ந்த விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அதிபதி ரொம்ப முக்கியம். சூரிய பகவான் திருமண வாழ்க்கைக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். கும்பராசிக்காரங்க பல பேருக்கு திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை தான் ரொம்ப பிரகாசமாகவே இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் நல்லாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா சூரியன் 5ல் போகிறார், ஏழாம் அதிபதி 5ல் மாறுறார் இந்த 15ஆம் தேதிக்கு மேலே. அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சட்டுன்னு கை கூடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. 5, 7, 11 ரொம்ப முக்கியம். இது எதுக்கு முக்கியம் அப்படின்னா காதலிக்கிறவங்க திருமணம் செய்வதாக இருக்கலாம், அல்லது மனசு விரும்புகிறவங்க ஒன்று சேர்வதாக இருக்கலாம். இது எல்லாம் 5, 7, 11 இது ரெண்டும் இப்போ நடக்குது இந்த மாதத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு. 5ஆம் பாவாதிபதி 5ல், 11ஆம் அதிபதி 4ல், அதே மாதிரி 7ஆம் அதிபதி நல்ல ஒரு இடத்துல 5ல் போகிறார். அதனால் மனம் விருப்பப்படுறவங்க அவங்க மன விருப்பப்படியே திருமண வாழ்க்கை கைகூடுவதற்கும் இந்த மாதத்தில் நல்லா இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கை சார்ந்த உறவு முறையிலையும் அவங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்ய பாவங்கள் இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், அதுக்கான வழிமுறைகளை சொல்லுங்க.
இந்த ராசிக்காரங்க, இந்த கும்பராசிக்காரங்க அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது பகவான் அதனால் வந்து ரசாயன பொருட்களை கையாளக்கூடிய விஷயத்திலையோ, அதே மாதிரி வந்து நம்மளுடைய உறவு முறைகள் உறவினர்களினுடைய பேச்சிலையும், ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு கவனமாக பேசணும், கவனமான செய்களை செய்யணும். ரசாயன பொருட்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி கேது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில மன கஷ்டங்கள் ஏற்பட்டு மறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய நாளில் விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து முடிந்தால் விரதம் எடுத்து அவரை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். விநாயக பெருமான் வழிபாடு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமோக வளர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வருது. அந்த சமயத்தில் பிள்ளையாரை வணங்கி வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராஹவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷடாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimayam நேயர்களுக்கு எங்கள் bakthimayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.